ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக ஜீரகம், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது கூட வந்து ஒரு வெங்காயம் வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முள்ளங்கியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே வந்து ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா 2 ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினதும் நம்ம வந்து வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக எக்ஸ்ட்ராவாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது உப்பு பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கணும் அப்படின்னா சூப்பராக இருக்கும்.